ஒரு 24 ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி இந்த மணல் கொள்ளை விவாதத்தில் ஒரு புதிய திருப்பம் வந்தது.
ம்.
அதற்கும் சுப்ரீம் கோர்ட்டுடைய கொட்டு தான் திமுக மீது விழுந்தது.
ம்.
இவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்லாம் லெட்டர் போட்டார் சீஃப் செக்ரட்டரி போகக்கூடாதுன்னுட்டு. அதை எதிர்த்து இடி கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுல நல்ல ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டாங்க. இந்த 5 மாவட்ட ஆட்சித்தலைவர் போனது துரைமுருகனுடைய இலாக்காவிற்கு இருக்கக்கூடிய செயலாளருக்கும் duraimurugan இலாக்காவில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கும், ஏன் duraimurugan அவர்களுக்கே கூட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நோட்டீஸ் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை சரத்குமார்.
ம்.
தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வருவதற்கு முன்னதாகவே இந்த கேஸ், மணல் கொள்ளை கேஸ் என்பது விஸ்வரூபம் எடுக்கும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
மூன்றாவது முறையாக narendramodi மத்திய அரசாங்கத்தில் பிரதமராகிவிட்டால் கேட்கவே வேண்டாம், கொண்டாட்டம் தான், திருமண விழா தான் தமிழகத்தில். அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்காரர்கள்லாம் ருத்ர தாண்டம் ஆடுவார்கள், சிவ தாண்டம் ஆடுவார்கள்.
சரி. அது தேர்தலோட ரிசல்ட்டுக்கு முன்னாடிங்களா? இல்ல அதுக்கு பிறகுங்களா சார்?
முன்னாடியே இருக்கும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து தேர்தல் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணார் narendramodi அரசாங்கம்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால, ஹைகோர்ட் சொன்னதுனால, சிபிஐ கோர்ட் சொன்னதுனால. இதுக்கு பாஜகவுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமா அந்த தேர்தல்லாம் முடிஞ்சிருக்கு சார். டெல்லியில என்ன சார் பேசப்படுகிறது? தமிழகத்த பொறுத்தவரைக்கும் தேர்தலுடைய அந்த ரிசல்ட்ட பொறுத்தவரைக்கும் எப்படிலாம் பேசப்படுகிறது? உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன சார்?
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல், சிறப்பு தகவல் என்ன என்று கேட்டால், பாஜகவும் தமாகவும் பாமகவும் நன்றாக வேலை செய்தார்கள்.
ம். ம்.
narendramodiக்கு கூட்டம் அதிகமாக வந்தது. அது ஒரு பக்கம் இருக்க, எதிர்கட்சிகளான சீமான் உள்பட, அதிமுக உள்பட, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கட்சி உள்பட அனைத்தும் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள்.
ம். ம். ம்.
பாஜகவினுடைய கருத்து என்ன என்று கேட்டால், மு.க.ஸ்டாலினுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது narendramodiயை தாக்கித்தான் இருந்தது. அதை narendramodi வரவேற்கிறார் என்று தான் பலர் சொல்லுகிறார்கள் சரத்குமார்.
ம்.
காரணம், தமிழக தேர்தலில் இந்த வாட்டி ஒரு புது யுக்தி கண்டுபிடிச்சாங்க narendramodi. அதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக என் மண் என் மக்கள் யாத்திரை போன பிறகு அது பெரிய ஒரு அனுதாபத்தை உருவாக்கி விட்டது narendramodi மீது. இப்போ இவ்வளவு நல்லது செய்திருக்கிறார் பொதுமக்களுக்கு, அவருக்கு ஏன் திமுக சாடுகிறது என்றெல்லாம் பேச ஆரம்பித்தார்கள்.
ம்.
ஸோ அதனுடைய தாக்கம் தானோ என்னமோ, பாஜகவிற்கு அதிகமான வாக்கு வங்கி, அதாவது அதிகரித்தாலும், வாக்கு விகிதம் அதிகரித்தாலும் அது 2026 சாதகமாக முடியும் என்று தான் பாஜக தலைமை கருதுகிறது.
ம்.
ஆனால் காங்கிரஸோ திமுக மீது இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய விரோத கருத்துகள், ஒருவேளை திமுகவிற்கு எதிர்வினை ஆனால் 2026 எடப்பாடி பழனிசாமியுடன் காங்கிரஸ் கூட்டு வைத்துக் கொண்டால் அப்பொழுது கம்யூனிஸ்டுகளும் அங்கு போய் விடுவார்கள், திமுக தனியாகிவிடும்.
ம். ம்.
இது போன்ற கருத்துக்களை காங்கிரஸ் தலைமைச் செயலகத்திலிருந்து கேட்க முடிகிறது. மூன்றாவது
காங்கிரஸ் யார் கூட சார் கூட்டணி? காங்கிரஸ் யார் கூட சார் கூட்டணி?
அதிமுக எடப்பாடி பழனிசாமியோடு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே திருமாவளவனோடு பேச்சுவார்த்தை தொடர்ந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
அதை மீண்டும் உசுப்பி விடுவார் திருமாவளவன். அவருக்கு மூணாவது சீட் கொடுக்கலங்கிற ஒரு கோபம் இருக்குது, ஆத்திரம் இருக்குது. அடுத்த வாட்டி விசிகா மந்திரி ஆக வேண்டும் தமிழகத்தில் என்று அவர் பகக்கணக்கு காண்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனாலும் 2026 தேர்தலுக்கான ரூபம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் ஆரம்பித்து விடும் சரத்குமார்.
ம்.
3-4 ஆப்ஷன்ஸ், சில வரையறைகள் இருக்க, 3-4 ஐடியா வந்து சஜஷன்ஸ் வந்துட்டு இருக்குதுங்க.
ம்.
ஒரு வேளை திமுக 39 ஜெயித்து விட்டது என்றால்
ம்.
அதிமுகவிலிருந்து பல திமுக பக்கம் போக ஆரம்பித்து விடுவார்கள், காங்கிரஸில் இருந்து பல திமுகவில் சேர ஆரம்பித்து விடுவார்கள். காரணம், காங்கிரசுடைய தலைமை வட இந்தியாவில் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. காங்கிரஸ் வட இந்தியாவில் செத்தே போச்சு.